ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி மணக்க மணக்க கருவேப்பிலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க, இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மரத்துலேருந்து ஒடிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கோம். இதில் தான் நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். வாங்க, இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரை ஆக்கிட்டு நம்ம இதை உருவி எடுத்து வச்சுக்கலாம். எப்படி செய்யலான்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை உருவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி இதை செய்யலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். சூடானதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, இது ரெண்டையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு அரை துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூட நம்ம ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம அரைக்கும் போது அரைப்பட்டுடும். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கணும். இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு இது கூட நம்ம எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதை நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம உருவி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம், கசப்பு வரும். கொஞ்சம் பாதி அளவுக்கு வதக்கினா போதும். பாருங்கள், வதக்கும் போதே நல்ல ஒரு மணம் வருது. இதை நம்ம வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டால் சட்னி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம கப்பில் மிக்சியில் சேர்த்தாச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் சட்னி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க தாளிப்பு. நம்ம இப்போ தாளிச்சாச்சு. எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள் கருவேப்பிலை சட்னி. இவ்வளோதாங்க. இது நம்ம சாப்பாட்டுக்கு தோசை இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம சமையலுக்கு கருவேப்பிலை இல்லாமல் தாளிப்பு கொடுக்க மாட்டோம். ஆனால் சாப்பாட்டில் கருவேப்பிலை எடுத்து போட்டுட்டு தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை சட்னி ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி கேட்குவாங்க, சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து ஸ்கின்னுக்கு கேருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்க கண்டிப்பாக கருவேப்பிலை வேணான்னு சொல்கிறவங்க சட்னி கண்டிப்பாக தோசை இட்லிக்கு சாப்பிடுவாங்க. நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye.